வணக்கம் நேயர்களே. நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்களே, இந்த இனிய நாளிலே எப்பொழுதுமே நம்முடைய nugarvour express channel வழியாக பண்டிகை காலங்களிலே நம்முடைய நகரத்துக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் அலங்காரமாக இருக்கக்கூடிய ஆளுமைகளை நேயர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவருடைய சேவை பயணங்கள், இப்படி நிறைய ஆளுமைகளை நாம் நேயர்களுக்கு அறிமுகம் செய்திருக்கிறோம். 1971ஆம் ஆண்டு வெளியான பாபு அப்படின்ற திரைப்படத்துல ஒரு அழகான பாடல் இருக்கிறது. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே நீ அடையும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்.
நீ காணும்.
எவ்வளவு அழகான வரிகள். அன்பானவர்களே, இந்த வரிகளை உள்வாங்கும் பொழுது, இந்த வரிகளுக்கு பொருத்தமான மனிதர்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் உண்மையிலேயே ஒரு பெரிய பேரானந்தம் அடைகிறது. இந்த அன்பிலும் இந்த சேவையிலும் பிறருக்கு கொடுக்கிற அந்த ஒரு உதாரத்துவமான அந்த குணத்திலும் சிறந்து விளங்குகிறவர்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக ஒரு நமக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு ஆளுமைதான் நமது 3203 ரோட்டரி மாவட்டத்தினுடைய தற்போதைய ஆளுநர் மதிப்பிற்குரிய திரு தனசேகர் அவர்கள். அவருடைய சேவை பயணங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே சேவையிலேயே ஒரு டெடிகேஷன் பயணம், ஒரு தவத்தை போல. தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவன் செய்வார் ஆசைப்பட்டு அப்படின்னு திருக்குறள்ல ஒரு அழகான குறள் இருக்கிறது. எந்த செயலை செய்தாலும் ஒரு முகத்தோடு அதை தவத்தை போல செய்கிறவர்கள் சமூகத்திற்கும் இந்த மனித வாழ்க்கைக்கும் மிகச்சிறந்த ஒரு தெய்வீகமான ஒரு பணி பயணத்திலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த குறளுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பயணத்தை, அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை சேவை பயணங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள அருமை சகோதரர் பெருமதிப்பிற்குரிய நமது திருப்பூர் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் திரு தனசேகர் அவர்கள் தான் இந்த தீபாவளி நாளிலே நமது சிறப்பு விருந்தினராக நம்முடைய சேனல் வழியாக உங்களை சந்திக்க இருக்கிறார். வாருங்கள், இப்பொழுது அவர் முன்பாக தான் இருக்கிறோம். அவருக்கு வாழ்த்து சொல்லி அவருடைய இந்த நேர்காணலை உங்களுக்கு வழங்குகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் Muthukumar, ரொம்ப
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி.
Welcome, welcome. Thank you, thank you.
உங்களுக்கு என்னுடைய சேனல் வழியாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நான் உங்களுக்கும் நமது nugarvour express வாயிலாக நம்மை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல ரொம்ப சிரமப்பட்டு தான் உங்களுக்கு இந்த நேரத்தை வாங்க முடிந்தது. ஏனென்றால் உங்களுடைய பயணங்கள் அந்த மாதிரி, உங்களுடைய சேவை பயணங்கள்ல பல்வேறு மாவட்ட ஆளுநராக இருக்கிறதுனால நிறைய நீங்கள் ஒரு இலக்கை வைத்து திட்டமிட்டு நீங்கள் பயணிக்கிறீர்கள். முதலாவதாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்திற்கு நன்றி, நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
ஒரு 18 ஆண்டுகள் உங்களுடைய ரோட்டரி பயணத்தை அறியும் பொழுது அது ஒரு ஒரு முன்னுதாரணமான பயணமாக இருக்கிறது. அப்புறம் உங்களுடைய படிப்பு, கல்வி, உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய பயோடேட்டாவை பார்த்தா வியப்பாக இருக்கிறது. ஏனெனில் அப்பா வந்து ஒரு ஏற்றுமதியாளராக ஒரு 60களிலே இந்த பணியை தொடங்கி வந்தாலும் நீங்க அடுத்த கட்டமா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று ரியல் எஸ்டேட் துறையில முத்திரை பதித்து ஒரு நல்ல ஒரு கல்வி அடைந்த நீங்கள் 18 ஆண்டுகளாக ரோட்டரியிலே ஒரு நிறைய சாதித்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு பேட்டியிலுமே நம்முடைய nugarvour express நேர்காணலிலே ஒரு கருப்பொருள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அந்த ஒரு கருப்பொருள் இருப்பதை அறிந்துதான் இந்த பேட்டி. சொல்லுங்க, உங்களுடைய இளமை பருவம், எங்க படிச்சீங்க, எந்த வயதுல தொழிலுக்கு வந்தீங்க, தற்போதைய உங்களுடைய பயணங்கள் நேயர்களுக்காக. அப்பா அம்மா அப்படியே வாங்க, பூர்வீகம்.
அதாவது ஒரு இளமை கால அனுபவங்களை இன்னைக்கு முத்துக்குமாரன் nugarvour express மூலியமா எனக்கு இன்னைக்கு கொடுக்குறீங்க. மிக்க நன்றி.
ஆமா,
எனது தந்தையார் பெயர் பாலசுப்ரமணியம், தாயார் தங்கமணி. தந்தையார் எங்களது குடும்பத்தில் முதலாவதாக ஒரு பட்டத்தை பெற்றவர். எங்க தாத்தா வந்து தனலட்சுமியில் இருந்தவங்க. அவர் வந்து local business, garments business, Fantex, fan knitting என்ற பேர்ல வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் ஆரம்பிச்சாங்க. ஸோ 1998இல் நான் எனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு நானும் ஏற்றுமதியில் இணைந்தேன். கிட்டத்தட்ட 15 வருடங்கள் மிக அழகாக இந்த தொழில் செய்து கொண்டிருந்தேன். ஏற்றுமதி நான் ஒரு ஃபைன் மார்னிங் விட்டுட்டு முழுவதுமாக நான் ரியல் எஸ்டேட் போயிட்டு இருந்தேன். சில சிரமங்கள் இருந்தது. ஆனால் எனக்கு மிகப்பெரிய நட்பு வட்டாரம், பல வருடமான நட்புகள் வந்து எனக்கு உபயோகமா இருந்தது. அதில் மிக அதிகமான நட்பு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியாளர்களும் நூற்பாலை ஓனர்கள் மட்டும்தான்.
அருமை அருமை.
அவங்க நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நட்பு வந்து என் வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு உயர அமைஞ்சது. 2007 ஏதோ ஒரு விதத்துல என் நண்பர் மூலியமாக நான் ரோட்டரியில் இணைந்தேன். 2-3 வருடங்கள் இருந்து விட்டு நான் ஏற்றுமதியில் இருந்த கேட்டி அதிகமாக ஈடுபாடு இல்லை. திருப்பியும் 2016 ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் ரோட்டரியில் இணைஞ்சேன். அப்ப இணைஞ்சப்ப வந்து ஒரு நண்பர்கள் மட்டும் இருக்கும் ஒரு ரோட்டரி சங்கம் ஆரம்பிச்சோம். அதுல எல்லாருமே ஏற்றுமதியாளர்கள் தான். அந்த மாதிரி ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு 2014 உடனடியாக ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்ணோம்.
அருமை அருமை.
ஒரு ஏக்கர் துணி, 40,000 சதுரடி துணியில 4 ஃபிங்கர் பெயிண்டிங் அப்படின்னு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணோம் ஏவிபி ஸ்கூல்ல வச்சு. அப்ப ரோட்டரி வந்து டெஸ்டினிஸ் நெவர் டிசைடட் அப்படிங்கிற முழு உதாரணம் நான் தான். நான் ஏதும் ரோட்டரி ஒரு பெரிய பதவிக்காகவோ மிகப்பெரிய சேவை ஆற்றணும் என்ற எண்ணத்தில் அன்று வரவில்லை. ஆனால் நான் சென்று கொண்டிருந்த பாதை என்னை அப்படியே முழுவதுமாக ரோட்டரி பணிக்கு இணைத்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஈடுபாடாகி வச்சு அதுவே பழக்கம் வழக்கமானால் வழக்கம் வாழ்க்கையாக என்ற உதாரணமாக எனக்கு முழு வாழ்க்கையா அது அமைஞ்சிருச்சு.
வாழ்க்கையாக மாறி. ரொம்ப அழகா சொன்னீங்க. அது ரோட்டரியில வந்து யதார்த்தமா நான் இணைஞ்சேன். ஆனா அந்த ரோட்டரியினுடைய அந்த பயணங்களினால் அதிகமாக ஈர்க்கப்பட்டு நான் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு 18 ஆண்டுகளிலே கவர்னர் அப்படின்ற அந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரோட்டரியிலேயே எனக்கு தெரிஞ்சு குறுகிய காலத்திலே AKS அப்படின்ற அந்த ஒரு 2 கோடிக்கும் அதிகமான கொடைகளை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தகுதியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இதை வந்து நீங்க என்ன மாதிரியா கருதுறீங்க? அந்த ரோட்டரியில கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தாகம் எப்படி ஏற்பட்டது?
மிக்க நன்றி, அருமையான கேள்வி. ஆக்சுவலா வந்து நான் 18 வருஷம் ஆகல ரோட்டரியில. உண்மையாக சொன்னால் நான் கிட்டத்தட்ட 9 வருஷம் தான் ஆச்சு. 9 வருடங்களில் ஒரு கவர்னர் ஆவது என்பது ஒரு சாதாரணமான பணி கிடையாது. ஆனால் நான் 24/7 இந்த சேவையில் ஈடுபட்டு அனைவருமே எனக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நண்பர்களுமா இருந்த கேட்டி என்னை அனைத்தும் ஒரே எண்ணத்தில் இந்த அருமையான ஒரு பொறுப்புக்கு தேர்ந்தெடுத்தனர். இது எதற்காக கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. Life starts when we start giving. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் 700 கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாருமே பிறக்கிறாங்க, படிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 1-2 குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டு அவர்களை படிக்க வைத்து கல்யாணம் செய்து விட்டு இறந்து விடுவார்கள்.
ஆமா, முதுமை வந்து.
இதுதான் மனிதனாக பிறந்த அனைவரின் வாழ்க்கை.
ம்
ஆனால் இந்த ரோட்டரியில ஒரு 12 லட்சம் பேர் இருக்காங்க உலகம் ஃபுல்லா, 220 நாட்டில் இருக்கோம்.
ம்
இவங்க எல்லாத்தோட பணி என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு மிஞ்சியது தானம் எல்லாம் இல்ல, தானம் வந்து வாழ்க்கையில ஒரு பகுதியாக வச்சிருக்காங்க.
ம் அருமை, அருமையான கருத்து.
தானம் கொடுப்பதினால், ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நாம ஒரு லிமிட்டுக்கு மேல பணம் சம்பாரிச்சிட்டோம் அப்படின்னா we will start to increase height of our wall.
ம்
நம்மளோட காம்பவுண்ட் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுவோம், நம்மளோட காரோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம், வீடோட சைஸை பெருசு பண்ணுவோம்.
ம் ம் ம்
ஆனா இங்க இருக்கிற நிறைய பேர் நம்ம கொடுக்கிற பகுதி, கொடுக்கிற தொகையின் அமௌண்ட் பெருசு பண்ணிட்டே போவாங்க.
ம் பெருசு பண்ணிக்கிட்டே போறோம், விரிவு பண்ணிக்கிட்டே போறாங்க.
அது ஏன் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தா, என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா.
நான் நிறைய மேடையில் இந்த விஷயத்தை சொல்லுவேன்.
ம்
2018ல ஒரு மாவட்ட மாநாடு நடந்தது, ரோட்டரி கான்ஃபரன்ஸ் அங்கமாலியில் நடந்தது.
ம் ம்
அப்ப அந்த கான்ஃபரன்ஸில் நான் போய் ஒரு ஸ்பெக்டேட்டரா உட்காந்துருக்கேன்.
ம்
அந்த மேடையில வந்து ஒரு பெண், பார்வை இழந்த பெண், டிஃபனி பிரார் அப்படிங்கிற பெண் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த பெண் வந்து தான் வாழ்க்கையில் படுற சிரமங்கள், வாழ்க்கையை வந்து நடத்துவதற்கு எவ்வளவு சிரமங்கள், அதுக்கு வருமானத்துக்கு எவ்வளவு சிரமங்கள். அப்ப அந்த பெண் வந்து ஒரு கத்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு மொபைல் போனையோ ஒரு லேப்டாப்பையோ வந்து இயக்கி அது மூலமா வாழ்க்கையை நடத்துவதற்கு கத்திருக்காங்க.
ம் ம் ம்
தன்னை மாதிரி இருக்கிற மற்ற பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இதே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கறக்காக ஒரு ஃபவுண்டேஷன், ஜோதிர்மை ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப அந்த பெண் அதை பத்தி சொல்றப்ப அந்த ஃபவுண்டேஷன் நடத்தி மத்தவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுத்த எவ்வளவு சிரமப்படுகிறேன் என்று சொல்ல சொல்ல நம்ம மனசுல மிக அழுத்தமும் எண்ணமும் ஆழ்மையான ஒரு இது வந்துச்சு.
ம்.
ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு எண்ணம் வந்து, உருக்கம் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு எண்ணம் வந்தோடனே அப்போ நம்ம வண்டியில ஒரு பணம் இருக்குன்னு சொல்லி 50,000 ரூபாய் எடுத்துட்டு போய் நேரா அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டேன்.
அதாவது ஒரு உருக்கம், மனதுருக்கம் வந்தாச்சு. ம். ம். ம்.
அப்ப கூட இருந்த எல்லா ஆளுநர்கள், முக்கியமான லீடர்ஸ் எல்லாரும் எதுக்குப்பா பணம் கொடுத்த பணம் கொடுத்தேன்னு கேட்டா, அப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு வந்து நான் இப்ப அங்கமாலியில் இருக்கேன், ராத்திரி திருப்பூர் போயிட்டா நான் என் குடும்பம், என் தொழில், என் கடன், என் பிரச்சனை பத்தி தான் பார்ப்பேன், இந்த பார்வை இழந்த பெண்ணை பத்தி நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன்.
ம். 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 ம்.
ஆனால் அதற்கப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் கரெக்டா நம்மளுக்கு எத்தனையோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது, எல்லாமே வந்து கிளியர் ஆகுது.
ம். ம்.
தொழில் என்னோடது, முதல் என்னோடது, உழைப்பு என்னோடது. ஆனா நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன், பிளஸ்ஸிங்ஸ் இன் டிஸ்கைஸ், கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒரு ஆசீர்வாதம் நம்மளோட இருக்கிறது என்று அதை கெட்டியா பிடிச்சிட்டேன்.
ம்.
அதுதான் இன்னைக்கு ஆர்ட்ஸ் கிளப் சொசைட்டி மெம்பர் ஆகிற வரைக்கும் அந்த பிளஸ்ஸிங்ஸ் தான். அது மூலமா இன்னைக்கு நிறைய பேரை நான் இன்ஸ்பயர் பண்ணி இந்த பாதையில் அவங்களையும் எடுத்து சென்றுகிட்டு இருக்கிறேன்.
அருமை, அருமை. ஒரு உண்மையிலேயே உங்களோட எனக்கு ஒரு நல்ல ஒரு அன்பான உறவு இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் உலகமே பார்க்க பார்க்க இன்னைக்குதான் எனக்கு அதை நான் வந்து உள்வாங்கியிருக்கிறேன். உண்மையிலேயே ஆச்சரியமாகவும் இதை ஒவ்வொரு மனிதர்களும் இன்னைக்கு நம்ம திருப்பூர்ல தொழில்துறையினர் நிறைய இருக்கிறாங்க, பொருளீட்டக்கூடிய நிலையில இருக்கிறாங்க.
அவசியம்.
அது உங்களுக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் நீங்க நிறைய இது போன்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். திருப்பூர் 3203 அந்த மாவட்ட ஆளுநராக இருந்தாலும் உலக ரொட்டேரியன் சங்க தலைவர்களை எல்லாம் ஈர்க்கிறீங்க. உலக இப்ப கடந்த மாதம் கூட நீங்க
ட்ரஸ்டி சேர் வந்தாங்க.
ட்ரஸ்டி சேர்மனே இங்கே வந்தார், நம்ம திருப்பூருக்கு வந்தாரு.
ஆமா,
எப்படி அவர்களோட எல்லாம் உங்களுக்கு அந்த ஒரு நட்புறவு, அவர்களுடைய அனுபவங்களை எப்படி உள்வாங்கி நீங்கள் எங்கள் செயல்படுத்துகிறீர்கள், அதை பத்தி உங்களுடைய கருத்துரை.
அழகா இந்த எங்களோட லீடர் ஒருத்தர் சொல்லுவார், முத்து அண்ணாச்சி, இதயமிலன் ஓனர், எண்ணம் பித்தளை செயல் தங்கம் இரண்டும் சேர்ந்தால் ஆபரணம். எனக்கு எப்பவுமே எந்த விஷயத்தை எடுத்தாலும் மிக ஆழமாகவும் நுணுக்கமாகவும் அதிக வேகத்துடன் செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ உண்டு, விடாமுயற்சி உண்டு. அப்ப இந்த பொறுப்புக்காக விடாமுயற்சியுடன் தான் இந்த பொறுப்புக்கு நான் வந்தேன். பொறுப்புக்கு வந்த நாளில் இருந்து இந்த பொறுப்புக்கு வந்தா என்ன செய்யணுங்கிறத நான் முடிவு செஞ்சுட்டேன், திட்டமிட்டுட்டேன்.
திட்டமிட்டுட்டீங்க.
ஆனா திட்டம் நாம விட்டால் நாம் எதுவும் செய்ய முடியாது.
ம்.
எனக்காக என்னுடைய பிரசிடென்ட்ஸ், எங்க 3203 மாவட்டத்துல 105 பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க, 105 சங்கங்கள் இருக்கு.
ம். அருமை.
அந்த சங்கங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அவங்க கிட்ட ஒரு வருஷத்துக்கு முதல் இருந்து என்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், மினிஸ்டர், மேயர், முக்கியமான எம்எல்ஏஸ், கமிஷனர் எல்லாத்துக்கிட்டையும் சென்று ஒவ்வொரு ஏரியா, எங்களது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ரெவன்யூ மாவட்டம், ஈரோடு ரெவன்யூ மாவட்டம், திருப்பூர் ரெவன்யூ மாவட்டம், கோயம்புத்தூர் ரெவன்யூ மாவட்டம் வித்தவுட் சிட்டி, நீலகிரி மாவட்டம் கிட்டத்தட்ட கூடலூர்ல இருந்து அம்மாப்பேட்டை, வால்பாறை, கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வரைக்கும் எங்களோட மாவட்டம்.
ம். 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 ஆ. ம்.
இந்த மாவட்டத்துல எத்தனையோ நீடு இருக்கு, எத்தனையோ கிராமங்கள் இருக்கு, சிட்டி இருக்கு. அதுல வந்து வசதி படைச்சவங்க இருந்தாலும் ரோட்டரியினால் மட்டும்தான் சில காரியங்களை செய்ய இயலும். அதனால அத்தனை பிளான் பண்ணி பண்ணி பண்றப்ப எல்லாருமே ஒரு நார்மலா வந்து ஒரு துரோணாச்சாரியர் ஒரு அர்ஜுனரை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் நான் 105 அர்ஜுனரை கிரியேட் பண்ண துரோணாச்சாரியர் என்பதை பெருமையா நான் சொல்லிக்கொள்வேன்.
அருமை அருமை.
அது மூலமா அவங்க எல்லாரும் திட்டத்தை வடிவமைச்சிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், திட்டத்தை மட்டும் கொண்டு வாங்க, பணத்தை பத்தி பயப்படாதீங்க. பெரும் கொடையாளர்கள் நம்ம திருப்பூரில் ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்காங்க. அவங்க மூலியமாக நம்ம நினைக்கிற திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றலாம். ரோட்டரியில் மிக பெரும் கொடையாளர் நிறைய இருக்காங்க. எப்பவுமே ஒரு பொருளுக்கு வந்து டொனேஷன் வாங்கணும் அப்படின்னா அந்த டோனருக்கு வந்து அந்த பர்பஸ் ரியலா, இவங்க வந்து அந்த பணத்தை அந்த பர்பஸ் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த திட்டம் கண்டிப்பாக சொன்ன நேரத்தை நிறைவேறுமா, நிறைவேற்றினாலும் அதை பல காலங்கள் நடத்துவார்களா, சஸ்டைனபிலிட்டி மேட்டர்ஸ். சோ ரோட்டரியோட ஸ்பெஷலே சஸ்டைனபிலிட்டி.
நிலைப்புத்தன்மையோடு அந்த பயணம் தொடருமா?
பல பல வருடங்கள். ஏன்னா நம்ம வந்து ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்கள், ஏகப்பட்ட crematoriums, electric crematoriums, gas crematoriums, அது மட்டும் டயாலிசிஸ் சென்டர்ஸ், நிறைய விஷயம் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா mammograms, cancer hospital, Covid hospital, வெறும் 40 நாள்ல 20 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு கோவிட் ஹாஸ்பிட்டல் பண்ண கோவிட் டைம்ல 70,000 சதுரடி தான்.
ஆமா
இதெல்லாம் ரெக்கார்டு. அனைத்தும் பெருங்கொடையால் உள்ளம் இருக்கிறவங்க கிட்ட போய் ரோட்டரி அப்படிங்கிற பேரை சொன்னா அவங்க அவசியம் கொடுக்குறாங்க. சோ அந்த நாங்க செஞ்ச திட்டத்தை அத்தனையுமே நான் டாக்குமெண்ட் பண்ணிட்டேன். அந்த டாக்குமெண்ட் கொண்டு போய் நாம கொடுக்குறப்ப எல்லாருமே கரெக்ட், நாங்க இதுக்கு பண்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறாங்க. அது மூலமா தான் நாம் இத்தனை திட்டங்கள் நிறைவேற்றுறோம். இந்த மாதிரி திட்டங்களை வந்து யாரும் உலக அளவுல செஞ்சதில்லை அப்படிங்கிறது எனக்கு என்னோட அறிவு கெட்டின விஷயம். அப்படி பாக்குறப்ப எல்லா உலக தலைவர்களும் இப்படி ஒரு கவர்னர் வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் தான், 360 நாள் தான் எங்களுக்கு எந்த கவர்னர் இருக்கும். சோ 365 நாளுக்கு முன்னாடி வெறும் முதல் 60-90 நாள் இத்தனை விஷயத்தை எடுத்துட்டு வந்துட்டாப்ல, கண்டிப்பாக இவர் ஒரு சாதனையாளராக அமைவார் என்ற நம்பிக்கையை நாம் விதைத்தோம். அந்த நம்பிக்கையை விதைத்ததால் அவர்கள் உலகத் தலைவர்கள் அனைவரும் நம்ம இடத்துக்கு திருப்பூருக்கு முதன் முறையா வந்தாங்க.
ஆமா, நாங்க பார்த்தோம், நாங்களும் அதுல கலந்துக்கிட்டோம்.
ஆமா, மிக்க மிக்க நன்றி. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்றுமதியாளர் சங்கத்தோட நம்ம பெஸ்ட் ராஜ்குமார்னா தன்னோட ஹெலிகாப்டர் எனக்காக கொடுத்தாரு, எடுத்துட்டு வர்றதுக்கு, அவங்க உலகத்துல கூட்டு வர்றதுக்கு.
அருமை.
அவருக்கு இந்த இடத்துல நன்றி கூறிக்கொள்கிறேன். அது மூலமாக நம்ம எடுத்த விஷயங்கள் எப்பவுமே வந்து அதிகபட்சமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்ப உலகத்தின் எந்த ஒரு நல்ல நோக்கத்துக்கு அனைத்து காரியங்களுமே நம்ம தேவையான இடத்துக்கு வந்து விடும். ஏன்னா நம்ம நோக்கம் சரியான நோக்கம். சோ அதனால மட்டும்தான் இன்னைக்கு நம்மோடு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் நம்மோட இணைஞ்சு இந்த பெரிய பேராற்றலை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி, சாதிப்பதற்கு முன்பாக முதல்ல நம்ம அதை பத்தி சொல்லணும், அதை பத்தி பேசணும், அந்த கனவுகளை விதைக்கணும் அப்படின்னு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாரு.
கண்டிப்பா.
நீங்க கடந்த வாரத்துல கூட nugarvour express Abdul Kalam விருது நீங்க வந்து அந்த ஆமா, வாங்குனீங்க.
ஆமா மணி, ஆமா, அருமையான ஒரு மேடை. ஆமாங்க,
இந்த கனவுகளை விதைத்து அதை முழுமையாக சாதிப்பதிலே ஒரு கம்பீரம் காட்டுகிறீர்கள். அது வந்து எப்படி வந்து அதை முழுமையான ஒரு வெற்றியை வந்து ருசிக்கிறீங்க? சேவை செய்வதில் நம்முடைய மாவட்டத்துல உங்களுடைய சொல்லை அப்படியே அந்த சேவை பணிகளில இது பண்ணி எப்படி உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளும் அங்கத்தினரும் உறுப்பினர்களும் எப்படி செயல் திட்டமாக வடிவமைத்து அதை சக்சஸ் பண்றாங்க?
அவசியம். மிக்க நல்ல கேள்விங்க. ஆக்சுவலா வந்து நாம எல்லா விஷயம் திட்டம் தான் நாம் விட முடியும். செயல்படுத்துவது வந்து நண்பர்கள், அது ரோட்டரி நண்பர்களும் நீங்க சொன்ன மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் செயல்படுத்துறாங்க. அவங்களோட சப்போர்ட்ல தான் இத்தனை விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, எங்களோட பாஸ்ட் கவர்னர்ஸ், பாஸ்ட் லீடர்ஸ் எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ட்ரெயினரா இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் மென்டார் கார்த்தி, ஏவிபி கார்த்தியன் இருக்காரு, இன்னொரு மூத்த டிஸ்ட்ரிக்ட் அட்வைசரா, இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ண முன்னாள் ஆளுநர் டாக்டர் முருகநாதன், டாக்டர் சகாதேவன், நாராயணசாமி அண்ணா, நிறைய முன்னாள் ஆளுநர்கள் நம்மளோட அனைத்து பணிக்கு உதவி செய்யறாங்க. எப்படி செய்யணும் கைட் பண்றாங்க. ஸோ எப்பவுமே வந்து நாம கத்துக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில ரோட்டரிங்கிறது மிகப்பெரிய ஒரு உலகம். அந்த உலகத்துல வந்து நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு உலகம் ஃபுல்லா பண சப்போர்ட் கிடைக்குது, ஃபண்டிங். இன்னைக்கு நாங்க உதாரணமா சில விஷயங்கள், 2-3 விஷயங்கள் நாங்க பகிரணும். ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு, ஒரு பெரிய டோனர் அவர்கிட்ட போய் இந்த மாதிரிங்க இது வரைக்கும் ரோட்டரி செஞ்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, இது வரைக்கும் பண்ண சஸ்டைனபிள் ப்ராஜெக்ட்ஸ் அத்தனையுமே நான் டாக்குமெண்ட் பண்ணிட்டோம் நம்ம பீரியட்ல.
ம் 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 ஆ ஆ ம் ம்
பண்ணிட்டு சார் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்றோம்னு சொல்லி நாம பண்ண போற விஷயங்கள் எல்லாத்தையும் அவருக்கு ரெக்கார்ட் காமிக்கிறேன்.
ம் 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 ம்
நாங்க வந்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் மதிப்புல 4 முதியோர் இல்லங்கள், 8 கிரிமட்டோரியம் எல்லாம் செய்யறோம், பிளட் பேங்க்ஸ் பண்றோம்.
ம் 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 ம்
ஸோ அதெல்லாம் காமிக்கிறப்ப வந்து வாங்கிட்டு இப்படின்னு வச்சார்.
ம் ஆ ஆ
நான் கேட்டேன், ஏன் வச்சுட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? சரி பரவாயில்ல, உங்களுக்கு வேற ஏதாவது தேவை இருக்கு, என்ன வேணும்னு கேட்கிறப்ப, இந்து சாஸ்திரப்படி ஒரு கிரிமட்டோரியம் நீங்க பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படிங்களா, அப்படி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன்.
ம் ம் ஆ ம் ம் ம்
விறகு வச்சு பழைய சாஸ்திரப்படி எரிக்கிறது சரின்னு சொல்லி சொன்ன உடனே அடுத்த நாள் காலையில அவர் சொன்ன கோயம்புத்தூர் கிரிமட்டோரியம் தான் இருக்கேன், போட்டோ வீடியோ அனுப்பிச்சு நீங்க போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
ஆமாங்க நான் போய், நீங்களே போயிட்டீங்களா?
ம் ஆ ஆ ம் ம் அது ம் ஆ ம்
ஆமாங்க நான் தான் போயிட்டேனுங்க. நீங்க எனக்கு போனீங்க? திஸ் is my ஜாபுங்க, service to mankind is our business, எங்க பிசினஸ் இதுதான், இதுக்காகத்தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்த்தோன்னே அந்த பர்டிகுலர் இந்து சமய சாஸ்திரப்படி கிரிமட்டோரியம் திருப்பூர்ல தான் நம்ம பண்ண போறோம்.
ம் ஆ ம்
அதுக்குண்டான அப்ரூவலா வாங்கிட்டோம். அதுக்கு முழுசாக அந்த North Indian society member support பண்றாங்க.
ஓ, முழுமையா அந்த பணிகளுக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் மதிப்பு அவங்க பெரும்பான்மை அவங்க முழு சப்போர்ட் அவங்க பண்றாங்க.
ஆ ம் ம் ம்
ரோட்டரி தான் நடத்த போகுது. ஸோ இது போல எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
திடீர்னு ஒரு ஃபோன் கால் வரும். யாருன்னு கேட்டா, போன ஒரு வாரம் 10 நாளைக்கு முதல்ல ஒரு ஃபோன் கால்.
ம் ம் ம்
ஒரு நண்பர் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி ஒரு ஸ்கேனிங் மிஷின் வந்து கொடுக்கணும், நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கொடுப்பான்னு நடத்துவீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம் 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 ம்
நான் சொன்னேன் நடத்தலாமே அப்படின்னு.
சனிக்கிழமை சாயங்காலம் எனக்கு கால், ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஃபோன் வருது.
ம்.
அந்த கம்பெனில இருந்து கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கறாங்க.
ம்.
அந்த ஸ்கேன் மிஷின் வேலையெல்லாம் அனுப்பிச்சுன்னேன்.
ம்.
எம்டி பேசணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எம்டி பேச வேண்டாங்க, நான் கோயம்புத்தூர்ல ஸ்டே பண்ணிக்கிறேன், எம்டி நேர்லயே பாக்குறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மண்டே மார்னிங் அப்பாயிண்ட் வாங்கி நான் இந்த விஷயங்கள்லாம் காமிக்கிறேன்.
ம். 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 ம்.
நடந்தது, நடக்க போறது, நடத்தவிருக்க எல்லாம் காமிச்சோன்னே, ஒரு சிறிய அரசு இயந்திரமே இங்க இயங்கிட்டு இருக்குது ரோட்டரி மூலமாக.
ம். ம். ஆ.
நான் 50 லட்ச ரூபா கொடுக்குறேன், எந்த பேர்ல செக் கொடுக்குன்னு கேட்கிறார்.
ம். ம்.
எதற்காக இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னா, நம்ம விஷயங்கள் வெளியில பரவ பரவத்தான் மக்களோட எண்ணத்துக்கு போகும்.
ம். ம்.
இன்னைக்கு nugarvour express மூலமா இத்தனை நேயர்கள் பாக்குறப்ப நீங்க எல்லாரும் ரோட்டரியில் என்ன செய்யறோம்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. ம். ம்.
நீங்க கண்டிப்பா முத்துக்குமாரன் வருவீங்க, முத்துக்குமாரன் மூலியமா நிறைய டொனேஷன் எனக்கு வருங்கிறது இப்பவே நான் நம்புறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Because ஒரு விஷயம் அவங்களுக்கு போய் சேர்ந்தா தான் வந்து அடுத்த லெவலுக்கு அது நடக்கும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
நிச்சயம்.
அதனால ரோட்டரியில கொடுக்கறத பத்தி அதிகமா சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் கொடுக்கறத விளம்பரம் பண்ணணும்? விளம்பரம் செய்யும் போதுதான் அடுத்தவளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் எங்களோட தாரக மந்திரமா வச்சிருக்கிறோம்.
அதற்காக தான் இந்த தீபாவளி நாள்ல ஒரு கொடுக்கறத பத்தி பேசக்கூடிய ஒரு ஆளுமை, நிறைய பேர் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுமையை வந்து சந்திச்சு நேர்காணல் செய்து கொண்டிருக்கிறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
முக்கியமான ஒரு கேள்வி, உங்களுடைய மைந்தர்கள் இருவரை பத்தி சொல்லுங்க.
சொல்.
இவ்வளவு கொடை சேவைகளோடு பயணங்கள், இப்ப உங்களுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு உங்களுடைய துணைவி யாரும் உங்களுடைய குடும்பத்தினரும் எந்த அளவுக்கு ஒத்தாசையாக இருக்கிறாங்க?
ரொம்ப கஷ்டமான கேள்வி இருந்தாலும் சொல்றேன். ஆக்சுவலா நாங்க எல்லாரும் மீட்டிங்ல பேசுறப்ப சொல்லுவோம், குடும்பம் முதல்ல, தொழில் 2, ரோட்டரி 3 அப்படின்லாம். ஆனா அப்படி எல்லாம் இருந்து இத்தனை விஷயம் செய்ய முடியாது. நான் முழுக்க முழுக்க ரோட்டரி தான் முதல் எனக்கு. குடும்பத்தை முழுவதுமாக எனது மனைவி அமுதப்பிரியா பாத்துக்கிறாங்க. எனக்கு 2 மகன்கள், இருவருமே அயல் நாட்டில் அவருடைய பட்டப்படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனால I am totally free, fully I am occupied with Rotary.
அருமை, அருமை, அருமை. உண்மையிலேயே வியப்பாகவும் ஒரு இந்த அருமையான அந்த பண்டிகை நாளிலே ஒரு நல்ல நிறைய விஷயங்களை உணர்வுபூர்வமாக, அது உருக்கமாகவும் நிறைய மனித சமூகத்துக்கு தேவையான நல்ல கருத்துக்களை நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். கடைசி கேள்வியாக, இந்த சமூகத்துக்கு ஒரு ரோட்டரி ஆளுநராக நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய முத்திரை சொல், வாங்குவதை காட்டிலும் கொடுப்பது பேரானந்தம் அப்படி முதல்ல ஒரு பாடல் வரிகளை கூட சொன்னேன், அதுக்கு பொருத்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தீபாவளி நாளில ஏன் ரோட்டரியில சேரணும், அதுல என்ன ஆனந்தம் இருக்குது, கொடுக்கறத பத்தி ஒரு அருமையான முத்திரை சொல்லோடு நிறைவு செய்யலாம்.
சொல்லுங்க. அவசியம் அவசியம். ரோட்டரி என்பது முதலா பார்த்தீங்கன்னா போலியோ நோயை அளித்த ஒரு ரோட்டரி அப்படிங்கிறது மட்டும் எல்லாத்துக்குமே தெரியும். 35,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. 1989 இருந்து அதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்று ரோட்டரியோட பரிணாம வளர்ச்சி மிகவும் அதிகமாக வளர்ந்து விட்டது, மாற்று நடந்திருக்கு.
ஒரு உலகத்திலேயே ஒரு மிகவும் நம்பத்தகுந்தமான ஒரு என்ஜிஓ அப்படின்னு நீங்க கூகுள்லயோ சாட் ஜிபிடிலயோ போட்டீங்கன்னா ரோட்டரிங்கிறதா வரும். ஏனென்றால் கடந்த 16 வருடங்களாக 4 star rating given by Charity Navigator. எப்படி ஒவ்வொருத்தருக்கு ரேட்டிங் இருக்கோ, நம்ம சேரிட்டி ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ரேட் சேரிட்டி நேவிகேட்டர் அப்படிங்கிறது 4 ஸ்டார் ரேட்டிங், அது ஹையஸ்ட் ரேட்டிங் 16 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரோட்டரியோட நம்பகத்தன்மைக்காக மெலிண்டா அண்ட் பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் நாம போலியோவுக்காக கொடுக்கும் ஒவ்வொரு டாலருக்கும் $2 மேட்சிங் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்பிக்கைக்காக இதை சொல்றேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ரோட்டரியில் நிறைய பெரிய தொழில் வர்த்தகர் இருக்காங்க. அதன் மூலம் நெட்வொர்க்கிங், உங்க ஃப்ரெண்ட்ஷிப் மிக அதிகமாக உயருது. ஒரு உலகத்துல வந்து ஒரு மனிதனோட வளர்ச்சிக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். நாம யாருக்கூட இருக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கைக்கு அடையாளம். நம்ம எப்படி இருக்கோங்கிறத விட நம்ம யாரு கூட இருக்கிறோங்கிறத அடையாளம். அந்த அடையாளம் உங்களுக்கு ரோட்டரியினால் மிக பல மடங்கு உயரும். அது மட்டும் இல்ல, ஒரு வாழ்க்கையில மீனிங், ஏன்னா லைஃப் is அன்கேரண்டீட். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என உணர்ந்து ஒரு நாள் இந்த உலகை விட்டு சொல்லாமல் செல்வ இந்த வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கையில நம்ம உதாரணமா கோவிட்ல பார்த்தோம், 15-20 வயசுல இருந்தவங்க இறந்தாங்க, 70-80 வயசுல இருக்க இறந்தாங்க. ஆனா லைஃப்ல வந்து மீனிங் கிடையாது, எதையுமே நம்ம எடுத்துட்டு போக போறது கிடையாது. நம்ம சம்பாதிக்க ஒருத்தருக்கு அதிகமாக கடவுள் வசதி வாய்ப்பை கொடுக்கிறார் என்றால் நாம் கடவுளின் இன்ஸ்ட்ருமெண்ட், காட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் என்ற நோக்கத்தை எடுத்துக்கங்க. நம் அனைவருமே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். அந்த நோக்கத்துக்கு பயன் நாம் நம்ம குடும்ப தேவைக்கு மேல் இருக்கும் பொருளை மற்றவர்களுக்கு கொடுப்பதினால் கிடைக்கும் இன்பம் மட்டுமே வாழ்க்கையின் அடையாளம். அந்த அடையாளத்தில் நீங்களும் சேருங்கள். கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பவர் கடவுள் என்று, ஆனால் கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பவர் கடவுள் என்று. நீங்களும் கடவுளாக மாறுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி. முத்திரை சொல்லோடு இந்த பேட்டியை நிறைவு செய்திருக்கிறார். நாமும் நிறைய ரோட்டரி இயக்கங்களோடு இணைந்து இந்த சேவை பணிகளிலே நாமும் அந்த இன்பத்தை அடைவோம். ஒரு அற்புதமான நிமிடங்கள்.
Thank you, thank you, thank you so much for opportunity.
நேயர்களே, தன சேகரன் பாருங்க, எவ்வளவு அழகான பேர். அந்த தனத்தை சேகரித்து சமூகத்துக்கு கொடுப்பதில் தான் ஒரு இன்பமே இருக்கிறது என்று சொல்லி இந்த அழகான பேட்டியை ரோட்டரி ஆளுநர் நிறைவு செய்திருக்கிறார். நேயர்கள் இந்த தீபாவளி நாளில இந்த பேட்டியை கண்டு ரசித்திருக்கிறீர்கள். நாமும் கொடுப்பவர்களாக இருந்து சமூகத்துக்கும் இந்த பூமிக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு சந்ததியை உருவாக்க முன்னுதாரணமாக இருப்போம் என்று சொல்லி மீண்டுமாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம் நேயர்களே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.